ஹாய் காய்ஸ், நீங்கள் பார்த்துட்டு இருக்குது மதுரை விளக்கு தூணில் இருக்க AK அகமத்தில் சாரி கலெக்ஷன் தான் பார்த்துட்ருக்கீங்க. ரொம்ப அழகான சாரி கலெக்ஷன்லாம் இருக்குங்க. பார்க்காதவங்க பிளேலிஸ்ட் செக் பண்ணி பாருங்கள், அப்போ தான் தெரியும். எப்பயும் சொல்ல தான், தீபாவளினாலும் திருவிழானாலும் பொங்கல்னாலும் ரம்ஜானாலும் கிறிஸ்மஸ்னாலும் வாங்கக்கூடிய ஒரே ஷாப்புன்னு சொன்னால் மதுரை விளக்கு தூணில் இருக்க AK Ahmed தான். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா சில்க் காட்டன் சாரீஸ் தான். 750லேருந்து 1400 முடியும் இருக்கும். அண்டு வித் ப்ளவுஸோடு இருக்கும். சாரி பார்த்தீங்கன்னா மெட்டீரியல் வேறு லெவல்னு சொல்லலாம். அவ்வளோ அழகாக நல்லா சாஃப்டாக இருக்கும். அந்த சில்க் காட்டன் ரொம்ப அழகாக இருக்கும். நல்லா நார்மலாகவே கட்டிட்டு போகலாம். இந்த வெயில் காலத்தில் சம்மர் சீசனில் நீங்கள் கட்டிட்டு போகிற மாதிரியாக இருக்கும். ரொம்பவே அழகாக இருக்கும். கலர்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்லா டார்க் கலர்ஸ் தான். அண்டு வித் ப்ளவுஸோடு இருக்கும். என்ன கலரில் பார்ட்ரு பல்லு வருதோ அதே கலரில் உங்களுக்கு ப்ளவுஸும் வந்துடும். சூப்பராக இருக்குங்க. நீங்கள் மதுரையில் அதர் ஷாப்போட கம்பேர் பண்ணுறப்ப இங்கே வந்து உங்களுக்கு ரேட்டு கம்மியாக தான் இருக்கும். ஏன்னா உங்களுக்கு ஹோல்சேல் ரேட்னால இவ்வளோ கம்மியாக கொடுக்குறாங்க. வேறு எங்கேயும் இல்லாத ரேட்டில் இங்கே மட்டும்தான் கிடைக்கும். சம்மருக்கு ஏற்ற சாரி கலெக்ஷன் தாங்க இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது எல்லாமே ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஒரு சாட்டர்டே சண்டே விசிட் பண்ணி பார்த்து வாங்கிட்டு வாங்க. பார்த்தா உங்களுக்கு தெரியவளா இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா சுங்க வச்சாலும் சாஃப்ட் சில்க் கலெக்ஷன் மேலே ஹேங் பண்ணிருக்காங்க அதெல்லாம். நெக்ஸ்ட்டு பார்க்குறது பெங்கால் கலெக்ஷன் தான். இது வந்து பார்த்தீங்கன்னா 1000லேருந்து 2200 முடிய இருக்கும். பெங்கால் காட்டன் வேறு லெவலில் இருக்குங்க. நல்லா ட்ரான்ஸ்ஃபராக இருக்கும். காட்டனு கத்திரிப்பு கலர் வேணுமா, ஃபேண்டா கலர் வேணுமா, அந்த மாதிரி அழகழகான கலர்ஸில் இந்த பெங்கால் காட்டன் வந்து கிடைக்கும் உங்களுக்கு. ஆனால் ரேட்டு இது கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். 1000 ரூபாயிலேருந்து 2200 ரூபா முடியும் இருக்கும். கலர்ஸ் பார்த்தா உங்களுக்கு இந்த அடுக்கி வச்சுருக்காங்க பார்த்தீங்களா? இதுதான் கலர்ஸு. ரொம்ப அழகாக இருக்கும். பெங்காலில் தான் இருக்கும் ஃபஸ்ட்டு. இப்போ நம்ம இடத்துல கிடைக்க ஆரம்பிச்சிருச்சு. அவ்வளோ அழகான கலெக்ஷன் தான் பெங்கால் காட்டன் சாரீஸு. அதில் சின்ன சின்ன பொட்டா போட்டிருக்கோம். ரொம்ப அழகாக இருக்கும். சாரி கட்டினாலே இந்த காட்டன் சாரினா கட்டாக ஒரு நீட்னஸ்ன்னு சொல்லுவாங்களே, அது வந்து பார்த்திங்கன்னா பெங்கால் காட்டன் நல்லா வேறு லெவலாக இருக்கும். நீட்டாக ரிச்சாக காட்டும். அதில் போட்டிருக்க பொட்டா ப்ளஸ் பார்ட்ரு கலரும் நல்லா இருக்கும். ரொம்ப அழகான கலர்ஸ்லாம் இருக்கும் பாருங்களேன், டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு மோனோ காட்டன் சாரீஸ் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னாக்கா 1050லேருந்து 1580 முடிய இருக்குங்க. நல்லா விசிறி மாதிரி ஹேங் பண்ணிருப்பாங்க. ஆல்ரெடி நிறைய கலர்ஸில் இருந்துச்சு. என்னோடய ஓல்டு வீடியோஸ்லாம் நீங்கள் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். நல்லா விசிறி மாதிரி விரித்து கேட்டிருப்போம். ஏன்னா அந்த மாதிரி ஹேங் பண்ணியிருந்தாங்க. இப்போல்லாம் லேஅவுட் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த மாதிரி நீங்களே போய் பிடிச்ச மாதிரி பார்த்து இடத்துக்கு வந்துடலாம் சொல்லிட்டு அந்த மேலே ஹேங் பண்ணிருப்பாங்க. அதை பார்த்து டிசைன் எப்படி இருக்குன்னு சொல்லி உங்களுக்கு தெரிஞ்சுக்கும். இதில் என்ன கலர் வேணும்னு நீங்களே பிடிச்ச கலரை சூஸ் பண்ணி வந்து கேட்டிங்கன்னா அவங்க விரித்து காட்டுவாங்க. நீங்கள் வாங்கிட்டு வந்துடலாம். இந்த மேலே தொங்க விட்ருக்காங்க பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி இருக்குது சொல்லிட்டு டிசைன் ஒரு ஒரு செக்ஷன் இந்த சாரி இந்த மாதிரி இருக்குது சொல்லிட்டு மேலே ஹேங் பண்ணிருப்பாங்க. அதை பார்த்து உங்களுக்கு ஐடியா கிடச்சிடும். ஓ, இந்த டிசைன் வந்து இங்கே இருக்கா, இதில் என்னென்ன கலர்ஸ் இருக்குது சொல்லிட்டு நீங்கள் பிடிச்ச மாதிரி வாங்கிக்கலாம். அந்த மாதிரி கலெக்ஷன் நிறையா இருக்குது.
குட்டீஸ்லேருந்து பெரியவங்க கூட போய் வாங்கிட்டு வர்றாங்க. அவ்வளோ அழகான கலெக்ஷன்லாம் இருக்குங்க. நிறைய பேர் கலெக்ஷன் தேடிட்டு இருக்கேன், ஆனால் பட்ஜெட்டில் வர்ற மாதிரி இருக்கணும் நியூ கலெக்ஷனை இங்கே நீங்கள் வாங்கிட்டு வரலாம். நெக்ஸ்ட்டு பார்க்கறது வந்து பார்த்தீங்கன்னா டிஷ்யூ சாரி கலெக்ஷன். டிஷ்யூ வந்து பார்த்தீங்கன்னா 589க்கு இப்போ வந்துருச்சுங்க. நம்ம AK அகமதில் வந்து ஹோல்சேல் ரேட்னால இந்த ரேட்டு கொடுக்குறாங்க. வேறு எங்கேயும் இல்லாத அளவுக்கு கம்மி ரேட்டில் ஒரு சேலை வாங்கினா ரெண்டு சேலை வாங்கினா அதே ரேட்டு. இல்லைன்னா நீங்கள் அதர் ஷாப்பில் பார்த்தீங்கன்னா ஹோல்சேல்னா ரேட்னா ஒரு 10 சாரீஸ் வாங்கணும்னு சொல்லுவாங்க. இங்கே அப்படி இல்லை. நீங்கள் ஒரு சாரி ரெண்டு சாரி எடுத்துக்கலாம், ஆனால் ஹோல்சேல் ரேட்லேயே உங்களுக்கு கொடுத்துறாங்க. வெறும் 589 ரூபா தாங்க. அண்டு பார்த்தீங்கன்னா வித்து ப்ளவுஸோடய உங்களுக்கு வந்துடுது. நீங்கள் வேணால் இது கான்ட்ராஸ்ட் கலரில் கூட ப்ளவுஸ் போட்டுக்கலாம், அதுவும் சூப்பராக இருக்கும். இல்லைன்னா இதே கலரில் போட்டிருந்தாலும் போட்டுக்கலாம். நல்லா சேலை பார்த்தீங்க வச்சுங்க, நீளம் அகலம் நிறையா இருக்கும். என்ன காய்ஸ், இன்றைக்கி சாரீ கலெக்ஷனாக பார்த்தீங்களா? எப்படின்னு சொல்லி மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கெலாம் ஷேர் பண்ணுங்கள். இல்லைங்க நாங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறோங்கன்னா எப்பயும் சொல்கிறதாங்க, மறக்காமல் ஒரு இதில் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோக்கான வெயிட் பண்ணுங்கள். Bye guys.